Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனல் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்துலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்றைக்கி என்னென்ன செய்ய போகிறேன்னு பார்த்தா ரொம்ப சிம்பிளாக தான் முட்டை கிரேவியும் தக்காளி சாப்பாடு. ஏன்னா அவங்களுக்கு வேலை இருக்கிறதுனால சரி நான் வந்து மட்டன் சிக்கன் சாப்பிடக்கூடாது, மீன் மட்டும் தான் சாப்பிடணும். அதனால தம்பி அம்மா வேண்டாம்மா, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அதே நம்ம செஞ்சுக்கலாம்னா சரி சாயந்தரமாக மத்தியானத்துக்கு மேலே எடுத்துட்டு வந்தால் செய்வோம், இல்லாட்டி அடுத்த வாரம் கூட செஞ்சுக்கலான்ட்டு இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன்னா இன்றைக்கி முட்டை முட்டை வந்து வேக வச்சுட்டு ஒரு ஏழு முட்டை வேக வச்சுருக்கிறேன். முட்டை கிரேவி மாதிரி நல்லா தொக்கு மாதிரி செஞ்சு தோசைக்கும் காலையில் சாப்பிட்டுக்கலாம், இங்கே வந்து தக்காளி சாப்பாடு செஞ்சுக்கலான்னு. சரி அவசரமாக சரி காலையிலே நம்ம டிஃபன் எதுவும் செய்யலான்னு பார்த்தா இடியாப்பம் அவங்க வேலை இருக்குதுமா அப்படின்ட்டாங்க. அதனால சரி சீக்கிரமாக செஞ்சிடலாம். நம்ம யோகாஸ் பிரியாணி மசாலா போட்டு இங்கே தக்காளி சாப்பாட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். குஸ்கா தக்காளி சாப்பாடுன்னு சொல்லும்போது குஸ்கா சூப்பராக இருக்கும். இங்கே வந்து அரிசி நம்ம வீட்டு அரிசி தான் ரெண்டு டம்ளர் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணியாச்சு, காயட்டும். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி நம்ம அந்த பட்டை கிராம்பு இதுகெல்லாம் நான் போட மாட்டேன். ஏன்னா நம்ம பிரியாணி மசாலா எல்லாமே இருக்கிறதுனால நான் அதெல்லாம் சேர்த்த மாட்டேன். இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக கட் பண்ணி ரெண்டு வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா சேர்க்கலாம். சேர்த்து விட்டுறலாம். உப்பு சேர்த்தோம்னா வெங்காயம் நல்லா சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வதங்கிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா சேர்த்துடணும். இப்படி வதங்கினதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்து விட்டுறலாம். ஒரு மூணு தக்காளி நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பிரியாணி மசாலாவும் சேர்க்கணும். தக்காளி சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் பிரியாணி மசாலா சேர்த்துடலாம். இப்போ நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகாயும் போட்டிருக்கு. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தான் நான் மிளகாத்தூள் போடுறேன். இதுலேயே நான் காஷ்மீரி மிளகாவும் ரெண்டுமே கலந்து வச்சுருக்கேன். அதனால நல்லா கலராக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச யோகாஸ் பிரியாணி மசாலா சூப்பராக இருக்கும். தக்காளி சாப்பாடு குஸ்கா அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அருமையாக இருக்கும். இதில் ஒன்று ஒன்றரை ஸ்பூன் போடுறேன், அவ்வளோதான். இதுவே நல்ல மணமாக இருக்கும். சிம்மில் வச்சு விட்ருங்க. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா வதக்கிடலாம். இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். குஸ்காவுக்கு தயிர் சேர்த்து செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டு இப்போதே மல்லித்தழை புதினா சேர்க்கணும். மல்லித்தழை ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதங்க வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்து விட்டுறலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வந்துடணும். இப்போதான் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கணும். அப்போ தான் அந்த கலர் நல்லா இருக்கும். இந்த குஸ்காவுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அவ்வளோதான். நல்லா வதக்கி விட்டு இப்போ நம்ம அரிசியை சேர்த்துடலாம். எல்லாமே நல்லா வதக்கிடணும் எண்ணெயிலேவும். எதுவுமே வந்து பச்சை வாடை அடிக்கக்கூடாது. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்படி வதக்கிடணும். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துடலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி நல்லா கழுவி க வச்சுருக்கிறேன். அதை அப்படியே சேர்த்துடலாம். வீட்டு சாப்பாட்டு அரிசி தான். நீங்கள் வேணால் பாசுமதி சீரக சம்பளம் போடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பாடு அரிசி போட்டதுமே எப்பயுமே வந்து இதில் நல்லா ஒரு கிளறு கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டாதான் நமக்கு சாப்பாடு வந்து நல்லா உதிரியாக இருக்கும். எப்பயுமே வந்து ஒன்றுக்கு ஒன்றரை போடுவேன். நான் வீட்டு அரிசி சாப்பாட்டு அரிசினால ஒன்று ஒரு டம்ளர் வச்சுன்னா ரெண்டு ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்பேன். இன்றைக்கி வந்து மூன்றரை டம்ளர் தண்ணி வைக்கிறேன். அப்போதே வந்து குஸ்காவுக்கு வந்து நல்லா உதிரியாக இருக்கும். எலுமிச்சம்பழம் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் கட் பண்ணியிருக்கேன். இப்போ எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுறலாம். நல்லா சாப்பாடு சூப்பராக இருக்குது. எலுமிச்சம்பழம் லைட்டாக புழிஞ்சு விட்டோம்னா அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். கிளறி கிளறி விட்டுட்டு அந்த எலுமிச்சை சாறு எல்லா பக்கமும் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம குக்கர் விசில் போட்டுடலாம். ஒரு மூணு விசில், ரெண்டு விசில் ஹையில் வச்சுருங்க, ஒரு விசில் சிம்மில் வைங்க. சூப்பராக நமக்கு குஸ்கா ரெடி ஆயிரும். இப்போ அதுங்க நம்ம முட்டையை உரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ முட்டை தொக்கு செஞ்சிடலாம் நம்ம. சூப்பராக இருக்குது இந்த முட்டை தொக்கு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். மொதல் வந்து முட்டையை வறுத்து எடுத்துக்கலாம். வேக வச்சு கட் பண்ணிட்டு வேக வச்சுட்டு வந்துட்டு உரிச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் தக்காளி ச குஸ்கா வந்து விசில் வரப்போகுது. இப்போ இந்த பக்கம் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் சிம்மில் வச்சு செய்யணும், இல்லாட்டி தீஞ்சிரும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்துடலாம். உள்ளே வந்து ரெண்டு ரெண்டாக கீறி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோன்னா அப்போ தான் வந்து தொக்கு நல்லாயிருக்கும். முட்டையை வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த அளவுக்கு போதும். முட்டையை இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்ம தாளிச்சு விட்டுறலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக சோம்பு. இப்போ நறுக்கி வச்ச வெங்காயம் தக்காளி சேர்த்துடலாம். வந்து நம்ம குஸ்கா வந்து ஒரு மூணு விசில் வந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இதில் வெங்காயம் தக்காளி போட்டு கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுலாம். வதக்கினதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து சே சேர்க்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துலாம். ஏன்னா முதல்ல நம்ம உப்பு போட்டாச்சு, அதனால் லைட்டாக போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டு நம்ம யோகாஸ் வந்து சிக்கன் மசாலா சேர்க்க போகிறேன். இந்த தொக்குக்கு வந்து சிக்கன் மசாலா சேர்த்து செஞ்சால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வதங்கிடணும் எல்லாமே. நம்ம சோம்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறதுனால நல்லா ஒரு கறி கறி சாப்பிட்ற ஃப்ளேவர் அப்படியே நமக்கு கிடைக்கும் இந்த முட்டை தொக்குல வந்து. இப்போ வந்து நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். யோகா சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முட்டையை போட்டுற வேண்டியது. முட்டை தொக்கு நல்லா தோசைக்கு இந்த மாதிரி குஸ்காவுக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பிசைஞ்சு சாப்பிட. இப்படி நல்லா வதக்கி விட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். போதும். இந்த அளவுக்கு நமக்கு தொக்கு தொக்கு மாதிரி செய்கிறோம் தோசைக்கும் நம்ம குஸ்காவுக்கும். இப்போ நல்லா அப்படி கலங்கி விட்டு இப்போ வந்து நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ண ஆறு முட்டை, ஏழு, ஒன்று ரெண்டு அவ்வளோதான். இந்த எண்ணெயை அப்படியே சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டு அப்படியே சிம்மிலே வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை சேர்த்து, ஏன்னா காஷ்மீர் சில்லி பொடி சேர்த்துக்கோங்க, நல்லா கலராகவும் இருக்கும். நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துருக்கனால இந்த கலரு. இப்போ மூடி வச்சிடலாம். தோசை ஊற்றிடலாம். காலையில் தோசை சாப்பிட்டுக்குருவாங்க. மதியத்துக்கு வந்து குஸ்கா தோசை நல்லா மொறு மொறுன்னு தோசை ஊற்றி கொடுத்துட்டோம்னா அந்த முட்டை தொக்குக்கு சூப்பராக இருக்கும். ஆளுக்கு ரெண்டு தோசை சாப்பிட்டுக்குருவாங்க. இப்போ மேட்டாப்பில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். கடை கடைன்னு காலையில் வேலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தா டக்குன்னு வேலையாயிரும். இந்த பக்கம் வந்துங்க முட்டை தொக்கு எப்படி இருக்கு பாருங்க. நல்லா யோகா சிக்கன் மசாலா போட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மசாலா வாங்கி சாப்பிட்டு எல்லாருமே ரிவ்யூ சொல்லியிருக்காங்க, அக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குக்கா அப்படின்னு. ரொம்ப ரொம்ப நன்றி சொன்ன எல்லா சப்ஸ்கிரைபர்களுக்குமே. அடுத்து வந்து நம்ம மசாலா ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருங்க, டக்கு டக்குன்னு ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. அடுத்த பேஜ் வந்து இப்போ வந்து பாருங்கள், இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம மல்லித்தழை சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை தொக்கு ரெடி ஆச்சு. டைம் ஆச்சுன்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க எங்கள் வீட்டுக்காரர் வேறு. கொஞ்சம் நம்ம நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை லேட்டாக சமைக்கலான்னு பார்த்தோம்னா வேலை இருக்குதான்.
அம்மா இங்க பாருமா.
அம்மா சூப்பராக வந்து மல்லித்தழை போட்டாச்சுட்டாங்க. போட்டு இப்போ வந்து முட்டை தொக்கை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்படி தான் இருக்கணும்.
அம்மா இங்க பாருமா.
பாப்பா வந்து டிராயிங் வரைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் காட்டணுமா.
இது வந்து இது இது வந்து
இது வந்து தேசிய கொடி சுதந்திர தினத்தன்னைக்கு வரைஞ்சது, நேற்றே காட்டலை.
இங்க பாருங்க.
இது வந்து வீடு, இங்கே சிவன் எல்லாம் வரைஞ்சிட்டு இருக்காங்க. அப்புறம்
இதுல ஒரு சிவன்.
வெரி குட். எல்லாமே வீட்டில் சும்மா இருக்க கொஞ்சம் வந்து கலர் வந்து நல்லா கொடுக்கணும்.
ஆ சரிங்கம்மா.
ம் சூப்பர் சூப்பர். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே தோசை ரெடி ஆயிடுச்சு, இங்கே குஸ்காவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவங்களுக்கு சாப்பாடு நம்ம வச்சு கொடுத்துடலாம். தோசையை திரட்டி விட்டுறலாம். இப்போ குஸ்கா பார்த்துடலாமா எப்படி இருக்குன்னு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம குஸ்கா பார்த்துடலாம். சூப்பராக நல்லா மணக்க மணக்க யோகாஸ் மசாலா பிரியாணி மசாலா போட்டு குஸ்கா ரெடி பண்ணியாச்சு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. மணம் மணம் அந்த மணத்துக்கே நல்லா சாப்பிட்றலாம். எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் அப்படியே ஆறுச்சுன்னா நல்லா உதிரியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும் சாப்பாடு வந்து. இங்கே வந்து முட்டை தொக்கு பாருங்கள், முட்டை கிரேவி நல்லாயிருக்கும். இதை வந்து தோசைக்கு இப்போ காலையில் தோசைக்கு வச்சு கொடுத்துருவேன். ஆளுக்கு ஒரு முட்டை சாப்பாட்டுக்கு வச்சு கொடுத்துருவேன். இங்கே தோசை ரெடி ஆயிடுச்சு. தம்பி வந்து எப்பயுமே குஸ்கா தக்காளி சாப்பாடுனா உருளைக்கிழங்கு கேட்பான். அவனுக்கு ஒரு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு அதை பொடியை போட்டு நறுக்கி தாளித்து வச்சாச்சு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் டக்கு டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சிங்கன்னா டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு சாப்பாடு ஆயிரும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து குஸ்காவும் முட்டை தொக்கும் பார்த்தீங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு விடுங்க பசங்களுக்கு, செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் இதுதான். நாளைக்கு வந்து வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.